பயங்கரவாதம் என்பது அரசாங்கம் அல்லது பொதுமக்கள் மீது அச்சம் ஏற்படுத்தக்கூடிய முறையில் சட்டவிரோதமாக வன்முறை மூலம் அரசியல், மதம் அல்லது சிந்தனையில் இலக்குகளை அடைய முயல்வதே ஆகும். இது பொதுவாக பாதுகாப்பற்ற நிலையை உருவாக்கும் நோக்குடன் நிகழ்த்தப்படுகிறது. பயங்கரவாத சம்பவங்கள். தாக்குதல் அமெரிக்கா இரண்டாயிரத்தி ஒன்று, ஹிஜாக் செய்யப்பட்ட விமானங்கள் மூலம் நிகழ்த்தப்பட்ட தாக்குதல். மும்பை தாக்குதல் இந்தியா இரண்டாயிரத்தி எட்டு, தீவிரவாதிகள் நடத்திய வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கி தாக்குதல். புல்வாமா தாக்குதல் இந்தியா இரண்டாயிரத்தி பத்தொன்பது, சிஆர்பிஎஃப் வீரர்கள் இலக்காக கொண்ட தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல். யார் பயங்கரவாதிகள்? பயங்கரவாதிகள் என்பது தங்கள் அரசியல், மதம் அல்லது சிந்தனையின் நோக்குகளை அடைய வன்முறையை பயன்படுத்தும் தனிநபர்கள் அல்லது குழுக்களை குறிக்கின்றது. சிலர் தனிப்பட்ட ரீதியில் செயல்படலாம், சிலர் பெரிய அமைப்புகளின் கீழ் வேலை செய்கிறார்கள். எடுத்துக்காட்டு ஐஎஸ்ஐஎஸ், அல் காயிதா. ஏன் அவர்கள் பயங்கரவாதிகள் ஆகிறார்கள்? தீவிரவாத சிந்தனைகள், பழிவாங்கும் எண்ணம், அரசியல் நோக்கங்கள், மத அதிகாரவாதம், மனதளவிலான கட்டாயம் அல்லது குழப்பம், வறுமை, வேலைவாய்ப்பு இல்லாமை, கல்வியின்மை போன்றவை தீவிரவாதத்திற்கு இட்டுச் செல்லக்கூடும். பயங்கரவாதத்தை எவ்வாறு தடுப்பது? உளவுத்துறை கண்காணிப்பு, சமூக விழிப்புணர்வு, தோழமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை கல்வி மூலம் பரப்புதல், தீவிரவாத எதிர்ப்பு சட்டங்கள், நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு. தீர்வுகள்: அமைதி பேச்சுவார்த்தைகள் மற்றும் சமாதான முயற்சிகள், தீவிர சிந்தனை மற்றும் திட்டங்கள், சமூக மற்றும் பொருளாதார மேம்பாடு, இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு அதிகாரமளித்தல், மீடியா பொறுப்புடன் செயல்பட வேண்டும்.